சிவாய நம. நம்மளோட சேனல்ல நிறைய ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத நாள், இறைவனை வழிபடக்கூடிய அற்புதமான திருநாள் பரணி தீப திருநாள்.
இந்த பரணி தீபமானது எதற்காக ஏற்றப்படுது, யாருக்காக ஏற்றப்படுது, என்னைக்கு ஏற்றலாம், இதனுடைய பலன்கள் என்ன, இதனோட வரலாறு என்ன அப்படின்ற எல்லா விதமான விளக்கங்களும் இந்த ஒரே வீடியோவில் இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் பரணி தீபம் என்னைக்கு வருது அப்படின்னா டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி பரணி தீபம், அடுத்த நாள் பதிமூன்றாம் தேதி திருக்கார்த்திகை. இந்த பரணி தீபமானது திருக்கார்த்திகைக்கு முன்னாடி நாள் நம்ம வீட்டில் ஏற்றணும். மாலை ஆறு மணிக்கு மேலே ஐந்து விளக்குகள் ஏற்றி நம்ம வழிபடணும். திருவண்ணாமலையில் இந்த பரணி தீபமானது எப்போ ஏற்றுவாங்க அப்படின்னா திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில் இந்த பரணி தீபமானது திருவண்ணாமலையில் ஏற்றப்படும். ஐந்து தீபங்கள் ஏற்றப்படுது. ஐந்து தீபம் ஏன் அப்படின்னா பஞ்சபூத சக்திகளின் ரூபமாக விளங்கக்கூடிய எம்பெருமானுக்காக ஏற்றக்கூடிய தீபம். அதனால தான் ஐந்து தீபம் ஏற்றப்படுது. இந்த பரணி தீபத்தை யம தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. யம தர்மனே சிவனுக்காக இந்த தீபம் நீங்க ஏத்தி வழிபடும் போது யம வாதனையிலிருந்து நீங்க விடுபடலாம் அப்படின்னு யம தர்மரே சொன்னதுதான் இந்த பரணி தீபம். இதோட வரலாறு என்ன அப்படின்றத பார்க்கலாமா? நசிகேதன் உயிரோட யம தர்மனை பார்க்க போறாரு. யமதர்மனை சந்திச்ச நசிகேதனுக்கு நிறைய கேள்விகள் எழுது. ஒவ்வொரு கேள்வியா நசிகேதன் யமதர்மன்ட்ட கேட்கிறாரு. தர்ம தேவரான யமதர்மன் நசிகேதன் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் பொறுமையா எல்லா விதமான பதில்களையும் சொல்றாரு.
அதுல ஒரு கேள்விதான், மனிதர்கள் பூலோகத்திலேயே அவ்வளோ கஷ்டங்கள் படுறாங்க, ஆனால் இங்கே வந்து உங்களோட இந்த தண்டனைகளை பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருக்கே, அங்கேயும் மனிதர்கள் கஷ்டப்பட்டுட்டு இங்கேயும் வந்து கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு.
அதுக்கு யமதர்மர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கீழே அவங்க அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அவங்க முற்ஜென்மத்துல பண்ண பாவ கர்மாக்களுக்கான கஷ்டங்கள் படுறாங்க. பண்ண பாவத்துக்கு தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு தெரியாம இந்த பிறவியிலையும் பிறரை கொடுமைப்படுத்தி நயவஞ்சகம் பண்ணி பலரை ஏமாற்றி பலருக்கு துரோகம் பண்ணி இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் செய்து மறுபடியும் நிறைய பாவத்தை சேர்த்துக்கிறாங்க. அந்த பாவத்துக்கான தண்டனையை தான் இங்கே யமலோகத்தில் அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு யமதர்மன். திரும்பவும் நசிகேதன் ஒரு கேள்வி கேட்குறாரு. இந்த கொடுமையிலிருந்து மனிதர்கள் தப்பிக்கணும் அப்படின்னா அவங்க பூலோகத்தில் இருக்கும்போதே என்ன என்ன பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நசிகேதன் யமதர்மர்கிட்ட கேட்குறாரு.
உடனே யமதர்மன் அந்த தானம் பண்ணணும் இந்த தானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக ஒரு லிஸ்ட்டே போடுறாரு. அதுக்கு நசிகேதன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யமதர்மா, இந்த சொல்கிற நீங்கள் சொல்கிற இந்த பரிகாரங்கள்லாம் எல்லாருனாலையும் செய்ய முடியாது.
எளிமையாக இந்த ஒரு விஷயம் பண்ணால் யம வாதனையிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நசிகேதன் யமதர்மன்ட்ட கேட்குறாரு. அப்போ யமதர்மன் சொன்னது தான் இந்த பரணி தீபம்.
பரணி தீபத்தன்று சிவபெருமானுக்காக விளக்கேற்றி உள்ளன்போடு யார் ஒருவர் சிவபெருமானை வழிபடுகிறார்களோ அன்று இரவு விரதம் இருந்து மறுநாள் திருக்கார்த்திகை அன்று விரதம் இருந்து சிவபெருமானை மனதார நினைத்து வழிபடுகிறார்களோ அந்த ஆன்மாவுக்கு கண்டிப்பாக யமவாதனை இருக்காது அப்படின்னு யமதர்மனே சொன்னதுதான் இந்த பரணி தீபம்.
நம்ம அமாவாசை அன்னைக்கு எப்படி நம்மளோட முன்னோர்களை நினைச்சு நம்ம வழிபடுறோமோ அதே மாதிரி இந்த பரணி தீபத்தன்று நம்ம முன்னோர்களும் சரி, நம்மளும் சரி, நம்ம அடுத்த சந்ததிகளும் சரி, நம்ம நம்மளோட கர்ம வினைகளை கழிச்சிட்டு யமன் கிட்ட போகும்போது எந்த ஒரு யம வாதனையும் இல்லாம சென்றடையணும் அப்படின்றதுக்காக ஏத்தக்கூடிய தீபம் தான் இந்த பரணி தீபம். நம்மளோட வாழ்க்கையில இந்த பிறவியில எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நிம்மதியா சந்தோஷமா நம்ம வாழணும் அப்படின்னா யார்கிட்ட கேட்கணும்? அஷ்டதிக்கு பாலகர்கள், நவ கிரக நாயகர்கள், தேவர்கள், தேவகணங்கள் எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சத்துக்குமே தலைவனாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளான பரமேஸ்வரன்ட்ட கேட்கணும்.
அப்படிப்பட்ட அற்புதமான சிவபெருமானுக்காக வழிபடக்கூடிய திருநாள் தான் இந்த பரணி தீப திருநாள். இப்போ பரணி திருநாளோட வரலாறு, அதனோட பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அன்னைக்கு எப்படி தீபம் ஏற்றணும், எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படின்றத பார்க்கலாமா?
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பரணி தீபத்தன்று காலையிலிருந்தே விரதம் இருந்து அன்னைக்கு ஃபுல்லாக விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் திருக்கார்த்திகை அன்றும் முழுமையாக விரதம் இருந்துட்டு மாலையில் அண்ணாமலையாரோட ஜோதியை பார்த்துட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு அப்புறம் தான் வந்து விரதத்தை முடிப்பாங்க. ரெண்டு நாள் தொடர்ந்து விரதம் இருக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா,
பரணி தீபத்தன்று மாலையில் கண்டிப்பாக விரதம் இருங்க. விரதம் இருந்துட்டு அடுத்த நாள் திருக்கார்த்திகை ஃபுல்லாக நீங்கள் விரதம் இருந்துட்டு நீங்கள் ஜோதியை பார்த்துட்டு நீங்கள் உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது மௌன விரதம். திருக்கார்த்திகை அன்னைக்கெல்லாம் நீங்கள் மௌன விரதம் இருந்தீங்கன்னா ரொம்பவுமே சிறப்பு. இல்லை தெரியாமல் இடையில நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா அண்ணாமலையார் கரோகரா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அதை நீங்கள் மௌன விரதத்தை ஆரம்பிச்சுக்கலாம். இந்த சைகை காட்டி பேசுறது அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. நிறையா பேர் பிரதோஷ அன்னைக்கு மௌன விரதம் இருப்பாங்க. நீங்கள் ஒரு வருஷம் ஃபுல்லாக பிரதோஷ அன்னைக்கு மர மௌன விரதம் இருக்கிறீங்கல்ல, அதோட பலன் எல்லாத்தையும் இந்த ஒரே ஒரு திருக்கார்த்திகை அன்னைக்கு நீங்கள் மௌன விரதம் இருந்தீங்க அப்படின்னா அந்த பலன் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. எல்லாம் சரி, அந்த பரணி தீபத்தன்னைக்கு எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ஐந்து விளக்கு, குறைந்தபட்சம் ஐந்து விளக்கு ஏற்றணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நிறையா விளக்கு வேணாலும் ஏற்றிக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஐந்து விளக்கு ஏற்றணும். இந்த ஐந்து விளக்கு என்ன கணக்கு அப்படின்னா பஞ்சபூத இயக்க தத்துவம். பஞ்சபூதமானது இந்த பிரபஞ்சமும் பஞ்சபூத சக்தியால் தான் இயங்குது.
நம்ம உடலுக்குள்ளேயும் பஞ்சபூத சக்திகளோட இயக்கம் இருக்கு. ரெண்டுமே சேர்ந்து ஒன்றா செயல்படும் போது தான் நம்மளோட எண்ணங்களும் சரி, நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் சரி வெற்றியை நோக்கியே பயணிக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் ஐந்து விதமான தொழில்களை செய்கிறாரு. என்னென்ன அப்படின்னா படைத்தல், காத்தல், அழித்தல், அருளுதல், மறைத்தல் அப்படின்ற ஐந்து விதமான தொழில்களை செய்யக்கூடியவரும் அப்பன் பரம்பொருளான பரமேஸ்வரன் தான். ஒரு விஷயத்தை எப்பயுமே மறந்துடாதீங்க. நீங்கள் விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வாசல்ல, நிலவாசல்ல ஏற்றிட்டு தான் நீங்கள் உள்ளே போயிட்டு விளக்கை ஏற்றணும். சுவாமியை உள்ளே நீங்கள் அழைச்சிட்டு போகிறதா இது ஐதீகம். அப்புறம் உள்ளே போயிட்டு சுவாமி முன்னாடி ஐந்து தீபங்கள் ஏற்றணும். இது நெய் விளக்காக இருந்தால் ரொம்பவுமே சிறப்பு. இல்லைன்னா நெல்லெண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம். அதில் ஒரு தீபமாவது நெய் விளக்காக இருந்ததுன்னா ரொம்பவுமே சிறப்பு. ஐந்து தீபம் ஏற்றுங்க. ஐந்து திசைகளை நோக்கி வட்டமாக வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் என்ன ப நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த நெய்வேத்தியத்தை சுவாமி முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சிவன் பாடல்கள், சிவபுராணம் எல்லாத்தையும் பாடுங்க. வில்வ இலைகள் இருந்தால் வில்வ இலைகள் கொண்டு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த தீபமானது தாராளமாக எல்லார் வீட்லேயுமே ஏற்றலாம். இப்போ மாதவிடாய் ஆயிடுச்சு, தீட்டு இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறவங்க அவங்களோட குழந்தைகளை விட்டு இந்த தீபம் நீங்கள் வந்து ஏற்ற சொல்லலாம். இந்த தீப திருநாள் அன்னைக்கு பரணி தீபத்தை நம்ம சரியான முறையில் செய்யும்போது சிவபெருமானோட அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிவபெருமானோட அருளை நம்ம பெற்றாவே போதும், எந்த லோகத்திலையும் எந்தவித பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஈஸியாக நம்ம கடந்து செல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த ஆன்மாவானது யம வாதகம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் இருந்து விடுபட்டு தன் உடலை விட்டு உயிர் பிரிந்து அடுத்த நிலை என்னவோ அதை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஈசனோட அருள் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த பரணி தீபம் அன்னைக்கு விளக்கேற்றி பரமேஸ்வரனை வழிபட மறந்துடாதீங்க.
இந்த பதிவானது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூடயும் நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் பார்த்து பரணி தீப வழிபாடு செய்து சகல சௌபாகியங்களையும் நன்மைகளையும் அவங்களும் பெறட்டும். சிவாய நம. வாழ்க வளமுடன்.